கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்க ஜெயம் ரவி, நித்யா மேனன் கூட்டணியில் காதலிக்க நேரமில்லை. இந்த ரொமான்டிக் லவ் சப்ஜெக்ட் திரைப்படம் பொங்கலை முன்னிட்டு வரும் ஜனவரி பதினான்காம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது.
Imperfect show நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆமா. பொங்கல் கொண்டாட்டத்துல எல்லாரும் இப்பவே வந்து அந்த மூட்ல தான் இருப்பாங்க. ம்.
ஆமா, யாராவது ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க, தயாரா இருப்பாங்க, பொங்க பானை வாங்க போயிருப்பாங்க, பச்சரிசி வெல்லம் எல்லாம் வாங்கிட்டு தயாரா இருக்கும், கரும்பெல்லாம் வாங்கிக்கிட்டு.
ம். ஆமா. ம். ம்.
ஆமா,
மாடுகள்லாம் வேற ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. ஜல்லிக்கட்டுக்கு போறவங்கலாம்.
நிச்சயமாக நானும் நீயுமே Imperfect Show அந்த கமெண்ட் ஷோ முடிச்சுட்டு வந்து ஊருக்கு கிளம்புறோம்.
ம். ம்.
பட் Imperfect Show வந்து நடக்கும், எங்க டீம்லேருந்து நிச்சயம் வந்து நாங்க பண்ணுவோம்.
ம்.
ஓகே, பொங்கல்னா என்ன ஞாபகம் வருது உனக்கு? உன் வாழ்க்கையில மறக்க முடியாத பொங்கல்னு எதை சொல்லுவ?
பொங்கல்னா பொங்கல்னா பொங்கல் தான் ஞாபகம் வரும். நம்ம வச்ச பொங்கல் தான் போன வருஷம் மறக்க முடியாத பொங்கலா மாறிடுச்சுல்ல.
ஆமா, இந்த வாரம் முழுக்க Tamilnadu சபாநாயகரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
ஆ.
நம்ம போன பொங்கல் வந்து முன்னாள் சபாநாயகர் ஜெயக்குமாரை கூப்பிட்டு வந்து பொங்கல் வச்சோம்.
பொங்கல் வச்சோம். அத சாப்பிட்டுட்டு
ஆனா அவரே வந்து என்ன நினைச்சிட்டு வந்தாருன்னா, நம்ம ஏதோ கடையில வாங்கி கொடுத்துருவோம்னு நினைச்சிட்டு வந்தாரு. பட் அப்படி இல்லை, நாங்க நேர்மையான ஒரு பொங்கல் தான் வைப்போம்னு சொல்லிட்டு வச்சு அது டேஸ்ட்லாம் வந்து பண்ணி பார்த்துட்டு போனோம்.
ம்.
அந்த ஞாபகம் தான் வருது.
ம்.
பட் இந்த டைம் நம்ம வச்சிருந்துருக்கலாம், பட் டக்குன்னு வந்து ஓடி போயிடுச்சு. பட் எங்கள் ஆஃபீஸில் வந்து கோலாகலமான ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் வந்து நடந்துச்சு.
ஆமா. அ.
உரியடி போட்டிலாம் நடத்துனாங்க. அதில் நான் கலந்துக்கிட்டு முதல் அட்டம்ப்ட்லேயே அடித்தேன்.
ஓ! அப்படியா? உறி அடிச்சீங்களா?
நீ பார்க்காம போயிட்ட.
நான் அத பார்க்காம போயிட்டேனே. சரி. ஆ. சரி யாரா யாராவது வீடியோ வச்சிருப்பாங்க.
வெங்கட் எனக்கு கைட் பண்ண,
வாங்கி பார்க்குறேன்.
ஏய் ஆஃபீஸ்ல வீடியோ எடுத்தாங்கப்பா.
அப்படியா? சரி வாங்கி பார்ப்போம்.
ஆமா, சரி, முடிஞ்சா அந்த நம்ம நேரு கூட அதை போட்டு காமிப்போம்.
ம்.
கோலாகலமாக எங்கள் ஆஃபீஸ்ல இருந்து நடந்தது.
ஓகே. ம்.
ஓகே, சிறப்பு.
ம்.
பொங்கல்னாலே மகிழ்ச்சி, கொண்டாட்டம் தான்.
ம். ஆமா.
அதே இதோட நம்ம வந்து ஷோக்குள்ள, கமெண்ட் ஷோக்குள்ள போயிடலாம்.
போயிருவோம்.
Welcome to the imperfect show. Varun, Pongal வாரம் ஒரு பாசிட்டிவான செய்தியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
ம். ம்.
பாசிட்டிவான கேள்விகள் ஏதாவது வந்திருக்கா?
வந்திருக்கு. ஒண்ணு இருக்கு. ஸ்ரீஹரன் அப்படிங்கிறவர் என்ன கேட்டிருக்காரு, Tamilnadu டில் இடைநிற்றல் அ விகிதம்ங்கிறது நூறு சதவீதம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத பத்தி பேசுறதுக்கு என்ன தயக்கம்? ரெண்டு நாள் ஆகியும் அப்படிங்கிற மாரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ஓகே, தயக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. இது கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பேசலாம் அப்படின்னா, ஏன்னா Tamilnadu அரசுலேருந்து அறிக்கை வந்து வெளியாகிருக்கு. அந்த அறிக்கையில தான் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா Tamilnadu டில் வந்து கல்விக்காக நிறைய திட்டங்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க, நமக்கு வந்து தெரியும். இருந்தா கூட அதை வந்து செயல்படுத்துற இடத்துல ஆசிரியர் பெருமக்கள் தான் வந்திருக்காங்க. இப்போ நமக்கே தெரியும், நம்ம ஏரியாவில் ஏதாவது பையன் படிக்காம இருந்தாங்கன்னா ஸ்கூல்லேருந்து வருவாங்க. நம்ம படிக்கிறப்பவே ஸ்கூல்லேருந்து இந்த அரசு பள்ளியிலேருந்து வந்து ஏன் எதுக்காக நீங்கள் வந்து பையனை ஸ்கூலுக்கு அனுப்பாம வச்சிருக்கீங்க, ஸ்கூலுக்கு அனுப்பாம்பாங்க.
ம்.
தனியார் பள்ளிகள் கூட நிறைய இடங்கள்லாம் கூட பண்ணுவாங்க அதை. ஏன் ரொம்ப நாளாக பையன் லீவ் போடுறான், என்ன காரணம் விசாரிக்கலாம் வருவாங்க.
ம்.
இப்போ ஆசிரியர் பெருமக்கள் அவங்களோட முயற்சியினால எல்லா இடங்கள்லையும் Tamilnadu டில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் போய் மாணவர்களை கூட்டிட்டு கூட்டிட்டு வந்து அவங்கள கல்வி முக்கியங்கிறத சொல்லி அவங்க பெற்றோர்களுக்கும் வந்து சொல்றதுனால இங்க இடைநிற்றல்ங்கிறது நடுநிலை பள்ளிகளை இல்லவே இல்லைங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்.
ம்.
அது ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். இப்போ ஏன்னா Tamilnadu அரசு காலை உணவு திட்டம், திறன்மிகு வகுப்பறைகள் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், எண்ணும் எழுத்தும் திட்டம், வாசிப்பு பழக்கத்தை வளர்க்க திட்டம், மாற்றுத்திறனாளி மாணவர் மீது தனி கவனம் செலுத்த திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து போடுறாங்க.
ம்.
இந்த திட்டங்கள்னால மாணவர்கள் மாணவிகள் வந்து கவரதான் படுறாங்க. குறிப்பா என்னன்னா ஆறாம் வகுப்புல இருந்து கல்லூரி படிக்கிற அந்த மாணவிகள் வரைக்கும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகைங்கிறது அவங்களுக்கு உதவியா தான் இருக்கு. இப்ப மேல்நிலைப்பள்ளி சேர்க்கை அந்த மாணவிகளோட எண்ணிக்கையும் அதிகமாயிடுச்சுன்னு தான் தரவுகள் எல்லாமே சொல்லுது. இப்ப இந்த டேட்டா வந்து பாத்திரலாம்.
ஓகே.
நடுநிலை பள்ளி இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல Tamilnadu முழுக்க ஒரு நூறு சிறுவர்கள் வந்து படிச்சாங்கன்னா அப்ப தொண்ணூத்தி ஒன்பது சிறுவர்கள் படிச்சிருவாங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் இடைநிற்றல் வந்து இருந்தது.
ஓகே. ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்துக்கு நூறுங்கிற இலக்கை வந்து அடைஞ்சிருக்கும் சிறுவர்கள்ல.
ம். ம்.
சிறுமிகள் பாக்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்துக்கு நூறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தி ஏழு புள்ளி அஞ்சு.
ஓகே. ம்.
அந்த ரெண்டரை பர்சன்ட்டையும் இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல ஃபில் பண்ணிட்டாங்க. இத்தனையும் கொரோனா காலகட்டம், நிறைய பேர் பயந்து ஸ்கூலுக்கே வராத காலகட்டம் அது.
ம்.
அதற்கு பிறகு இன்னும் நிறைய பேர் வந்து இல்ல இல்ல நாங்க வேற வீடு மாறுறோம், வேற ஊர்லாம் மாறிட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு வந்து திருப்பி அவங்கள இழுத்து பிடிச்சி அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் வந்து நூத்துக்கு நூறுன்னு வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அடுத்து மேல்நிலை பள்ளி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நூத்துக்கு எண்பத்தி ஒண்ணு புள்ளி மூணு பர்சன்ட். இப்போ நூறு மாணவர்கள் போனாங்கன்னா எண்பத்தோரு பேர் மேல்நிலை பள்ளி முடிச்சிடுறாங்க.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாக்குறப்ப எண்பத்தொன்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் அச்சீவ் பண்ணிருக்கோம் மேல்நிலை பள்ளியில.
ஓகே.
இன்னும் பதினோரு பர்சன்ட் தான் பாக்கி இருக்கு. அதையும் கூடிய வருடங்களை நம்ம அச்சீவ் பண்ணணும் நம்பிக்கை வந்து நமக்கு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்திலேயே ஒரு எட்டு பர்சன்ட் முன்னேற்றம் வந்து அடைஞ்சிருக்கு.
ம்.
அடுத்து மாணவிகளோட மாணவிகள் பாக்குறப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எண்பத்தி ஒன்பது புள்ளி நாலு பர்சன்ட். இப்போ நூறு மாணவிகள் வராங்கன்னா எண்பத்தி ஒன்பது பேர் படிச்சு முடிச்சிடுறாங்க மேல்நிலை பள்ளியை.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாக்குறப்ப தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட்.
ம்.
இப்போ கிட்டத்தட்ட அதுவுமே ஒரு ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னொரு நாலு பர்சன்ட் மட்டும் தான் மிஸ் ஆயிருக்கு. இப்போ மேல்நிலை பணியில ஏன் இவ்வளவு தூரம் அதிகமாக உயர்ந்தது காரணம் வந்து அந்த மாணவிகள் கொடுக்க போற உதவித்தொகை.
ம்.
உதவித்தொகை கொடுக்கறதுனால மாசம் ஆயிரம் ரூபா வருது, இதே பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா ஆச்சு அப்படின்னு நினைச்சிட்டு சில வறுமையில் இருப்பாங்கல்ல, அவங்க கூட நம்ம கல்வி முக்கியம், ஆயிரம் ரூபாய் பணம் வருது, நம்ம இன்னும் படிக்கலாம், அது உதவியா இருக்கும் நமக்கு அப்படின்னா.
ஆமா. ம். ஆமா.
இன்னொன்னு வந்து பெண்களுக்கு இந்த கட்டணமில்லா பேருந்தும் உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கு. அதனால மாணவிகளோட சேர்க்கைங்கிறது சேர்க்கைங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்களோட படிச்சு முடிக்கிறதும் ரொம்ப அதிகமா இருக்கு,
ம். இடல் இடைநிற்றல் ரொம்ப கம்மியாயிருக்கு.
கம்மியா இருக்கு, கம்மியாகிட்டே வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம்.
ஆமா, கண்டிப்பா. நீங்க சொன்ன மாரி வறுமை எவ்வளோ வறுமை இருந்தாலும் நம்ம Tamilnadu ல உள்ள பெற்றோர்கள் பிள்ளைகள எப்படியாவது படிக்க வச்சிரணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா, கடனுடனே வாங்கியாவது படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்களே தவிர குடும்ப வறுமையில இருக்கு, நீ போய் வேலையை செஞ்சு எனக்கு வந்து கூழு கஞ்சி ஆக்கி கொடுன்னு எந்த பெற்றோரும் சொன்னதே கிடையாது Tamilnadu ல.
ம்.
அந்த மாதிரி நம்ம எங்கேயும் கேள்விப்பட்டதும் கிடையாது.
ஆமா. அதே மாரி ஆ ஆமா. அரசு பள்ளி ஆசிரியர்கள் நீங்க சொன்ன மாரி போய் கூட்டிட்டு வந்து படிக்க வைக்கிறது, உதவி பண்றது.
ம்.
Tamilnadu அரசுமே கல்விக்கு வந்து எப்பவுமே முக்கியத்துவம் குடுத்துட்டு இருந்திருக்காங்க. இதே நம்ம வட மாநிலத்துக்குலாம் போனோம்னா, இடைநிற்றல் விகிதம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதே நேரத்தில சைல்டு மேரேஜ் எல்லாம் நெறைய அதிகமா இருக்குன்னுலாம் சொல்றாங்க. யுபி, பீகார், மாப்பிலலாம்.
ஆமா. இப்ப Tamilnadu லயும் சைல்டு மேரேஜ் அதிகமா இருக்குங்கிற ஒரு தரவுமே வந்திருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் பீகாரை பார்த்தலாம் இந்த விவகாரத்துல.
ம்.
பீகார் மேல்நிலை பள்ளியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி ஒண்ணு ரெண்டு பர்ச ஐம்பத்தி ஒண்ணு புள்ளி ரெண்டு பர்சன்ட்.
ம்.
இப்போ நூறு பேர் உள்ளுக்குள்ள போனாங்கன்னா ஐம்பத்தோரு பேர் மட்டும்தான் மேல்நிலை பள்ளி படிச்சு முடிக்கிறாங்க.
ம். பாதிக்கு பாதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமாயிருமா கம்மியா இருக்குமா?
கம்மியாயிடுச்சா? நீங்க கேட்கறத பார்க்கும்போது.
கம்மியாயிருச்சு, முப்பத்தெட்டு புள்ளி எட்டு,
ஆ. ம். இது என்னன்னா, அங்க ரெண்டாயிரம் இந்த கேப்ல என்ன நடந்துச்சு? மூணு முறை.
பன்னெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் கம்மியாயிருச்சு.
ஆமா. இதுல என்னன்னா, அந்த நீங்க சொன்ன அந்த இடைவெளியில மூணு முறை தாவிக்கிட்டு இருந்தாரு நிதிஷ்குமார் இங்கிட்டும் அங்கிட்டும். கல்வி அவர் துறையே பாக்க பார்க்கலங்கும் போது கல்வித்துறையெல்லாம் கண்டுக்கல போல. அதனால இந்த மாதிரி ஒரு டிராஸ்டிக்கா குறைஞ்சிருக்கு. ஸோ India முழுக்க இடைநிற்றல் விகிதம் குறைஞ்சாதான் ஆரோக்கியமா இருக்கும்.
ஆமா, India இருக்க எல்லாருமே கல்வி அறிவு வந்து பெறணும். இன்னொரு பக்கம் கேரளாவை பாக்குறப்ப லிட்ரஸி ரேட் ரொம்ப ரொம்ப அதிகம்பாங்க.
ம்.
அந்த நிலைமைக்கு நம்மளும் வந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, வந்துகிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, கேரளால நம்ம எடுத்துக்கிட்டா கூட கேரளால வந்து நர்சஸ் அதிகமா இருப்பாங்க. நம்ம இதுல படிச்சு போறவங்கலாம் டாக்டர்ஸா இருப்பாங்க. ஸோ அவங்களோட நம்ம வந்து இந்த கல்வியில மேம்பட்டு தான் இருக்கோம்னு சொல்ற அறிஞர்களும் இங்க இருக்காங்க.
ம்.
ஸோ இன்னும் மேம்பட்டு போகணுங்கிறதான் நம்ம சொல்றது.
ஒரு பாசிட்டிவான விஷயம்.
ம்.
ஏன்னா தமிழர் திருநாள்.
திருநாள் ஒட்டி வந்து நம்ம பாசிட்டிவா ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த கேள்வியை பார்ப்போம். யஷ்வந்த் அப்படிங்கிற நேயர் வந்து இடதுசாரி வலதுசாரி அரசியல் என்றால் என்னன்னு கேட்டிருக்காரு. இது காலங்காலமா பேசிக்கிட்டு வர்றதுனால.
ஆமா, நிறைய நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து நம்ம ஷோவை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த கேள்வி எழுறது சகஜம்தான்.
ஆமா. ஆ.
ஏன்னா பெரும்பான்மையான அரசியல்வாதிகள் மேடையில இடதுசாரிகள் இல்லாம போகணும்பாங்க, இடதுசாரிகள் வலதுசாரிகள் இல்லாம போகணும், ஆட்சி சரியில்லாமபாங்க, இடதுசாரி வலதுசாரி சில பேர் மையம்னு சொல்லிட்டு நடுவுல கூட வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ம். மையம். ம்.
அதனால இடதுசாரி வலதுசாரி என்றால் என்னங்கிற ஒரு கேள்வி அடிக்கடி நம்ம ஷோல கேட்கப்படுதுங்கிறதுனால பதில் சொல்றோம் நம்ம.
பேசுறோம். ம்.
ஆஹ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். வரலாறு எடுத்து பார்த்தா மன்னராட்சி ராஜா ராணி தான் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரிதான் பிரெஞ்சு வந்து ஆண்டுகிட்டு இருந்த மன்னர் அந்த சமயத்துல பிரெஞ்சு புரட்சி வந்து ஏற்படுது, பயங்கரமா வந்து வெடிக்குது பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல.
ம்.
அதுல வந்து முதல் கட்டம் அந்த புரட்சி முடிஞ்ச உடனே அந்த மன்னர் சபையில வந்து மன்னருக்கு வலது பக்கம் முழுக்க உட்கார்றவங்க மன்னருக்கு ஆதரவா இருக்கவங்க, மன்னராட்சி வேணும், முடியாட்சி வேணும், மன்னரா மன்னர் இருந்து வழி நடத்தினாதான் நாட்டு மக்களுக்கு நல்லது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
இடது பக்கம் உட்கார்றவங்க மன்னர் வேணாம், மன்னர் இருக்கிறதுனாலதான் இவ்வளவு அட்டூழியங்கள் நடக்குது, ஊழல் வந்து நடக்குது, மன்னரை வந்து தண்டனை கொடுக்கணும், முடியாட்சி வேணாம் குடியாட்சி வேணுங்கிறாங்க இடது பக்கத்துல உட்காந்துருக்கவங்க.
ம். மக்களாட்சி வேணும் அப்படின்னு அந்த சைடு உள்ளவங்க கேட்குறாங்க.
மக்களாட்சி வேணுங்கிறாங்க.
இதுல இந்த வலது பக்கம் உட்கார்ந்துருக்கிறதுல பெரும்பாலானவங்க மத குருமார்களாகவும் நில பிரபுக்களாகவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் வரலாறு.
உம் ஆமா, ஒரு முதலாளிகள்னு நீங்க வச்சுக்கலாம் வலதுல உட்காந்துருக்கவங்க.
ம்.
இடதுல உட்காந்துருக்கிறவங்க உழைக்கும் வர்க்கம்னு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ம்.
இதுதான் வந்து காலப்போக்குல வந்து அங்கிருந்து தான் அந்த தொடது தொடங்குது, இடதுசாரி வலதுசாரி.
லெஃப்ட் ரைட்.
ஆமா, இப்ப வலதுசாரிகளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து முடியாட்சி முறையை வந்து வேணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
மன்னராட்சி முறை, நான் சொல்றதா நீ செய்யணும், அதுக்கு மேல எதுவும் பேசாதங்க, முடியாட்சி முறை. முதலாளித்துவம் அவங்கள நிறைய வந்து பேசுவாங்க, அதிகாரம் இருக்கணும்னு வந்து நினைப்பாங்க. பழமைவாதிகள் பாரம்பரியத்தை பத்தி அடிக்கடி வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அஹ், தேசியவாதம், அதே மாதிரி பழமை விரும்பிலாம் வந்து இருப்பாங்க, முதலாளித்துவ வர்க்கமும் வந்திருப்பாங்க.
ம்.
இவங்கெல்லாம் வந்து வலதுசாரிகளை ஆதரிக்கக்கூடிய ஒருத்தவங்க.
ம்.
இதே வந்து இடதுசாரின்னு பாக்குறப்ப சுதந்திரத்தை பத்தி பேசுவாங்க, சமத்துவத்தை பத்தி பேசுவாங்க, சகோதரத்துவம், சீர்திருத்துவம், உரிமைகள் பத்தி, பொது உடைமை பத்தி இதெல்லாம் வந்து பேசுறவங்க இடதுசாரிகள்.
ஆமா. இது வந்து இன்னும் சிம்பிளா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, வலதுசாரிகள் அப்படிங்கிறவங்க மக்களுக்குள்ள உள்ள ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இயற்கையானது. அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வலதுசாரிகள்.
ஆமா.
இடதுசாரிகள் வந்து இந்த ஏற்றத்தாழ்வுலாம் இருக்கக்கூடாது, சமத்துவமா இருக்கணும், எல்லா வர்க்க பேதமின்றி, சாதி, மதம், இனம் எதாலையும் ஒரு பிரிவினை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் இடதுசாரிகள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. இன்னொன்னு கூட டீட்டெயிலா கூட போலாம்.
ம்.
வலதுசாரிகள் மோஸ்ட்லி என்ன நினைப்பாங்கன்னா, கடவுள் நமக்கு அவ்வளவுதான் கொடுத்துருக்காருப்பா, இது இயற்கையினால நடக்கிற ஒரு விதி, அதெல்லாம் மாத்தக்கூடாது, மாத்த முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வலதுசாரி.
ம். ம். ம்.
இடதுசாரி நம்ம முய-, முயன்றால் இதனாலும் மாத்த முடியும், நம்ம உரிமை நமக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு போராடுறவங்க இடதுசாரி.
ம். ஆமா.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பக்கம் மையம்னு சொல்லுவாங்க.
மையம்.
மையம்ங்கிறதே வலதுசாரி கூட வர்றதுங்கிற ஒரு கருத்துமே இருக்கு.
ஆமா. அந்த சென்ட்ரிசம் அப்படிங்கிறதே ஒரு பக்கம் ரைட் விங்க்கு பக்கம் சாயிர ஒரு ஆட்களா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் வரலாறா இருந்திருக்கு இதுவரையும்.
ஆமா, நடுநிலைங்கிறத என்ன சொல்லுவாங்க, நடுநிலைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கம், நீதியின் பக்கம் நிக்கிறது மட்டும்தான் உண்மையான நடுநிலை, நடுநிலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
இதுதான் வலதுசாரி இடதுசாரி. அந்த பிரெஞ்சு புரட்சி மன்னருக்கு முன்னாடி உட்கார்ந்தவங்கனாலதான் வலது இடதுங்க ஆரம்பிச்சு இன்றளவு வந்து இருக்கு.
ஆமா.
இப்ப எல்லா நாடுகள்னு பாக்குறப்ப லிபரல்ஸ், ப்ராக்ரஸிவ்ஸ் அவங்க லெஃப்ட்னு வந்து சொல்லுவாங்க, கன்சர்வேட்டிவ்ஸ் வந்து ரைட்னு வந்து சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. அப்படிதான் இருக்குது. இதுல வந்து இடதுசாரி கொள்கை பேசுறவங்க எல்லாருமே வந்து அந்த பாதையில சரியா போறாங்களா அப்படிங்கிற ச- விவாதங்களும் இங்க நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
இருந்தாலும் அந்த கொள்கை வந்து அவங்க வச்சிருக்காங்க, அதன்படி நடந்துக்கிறாங்களாங்கிறத அவங்க தான் சுய பரிசோதனை பண்ணிக்கணும். வலதுசாரிகளுமே வந்து முழுமையா இங்க வந்து India ல இப்ப வலதுசாரி ஆட்சி நடக்குது அப்படின்னு சொன்னா கூட மக்களாட்சி அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளதான் அவங்க வந்து இயங்கிட்டு இருக்க முடியுது இப்போ வரையும். அது சட்டத்தை மாத்துவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்கங்கிற நிறைய குற்றச்சாட்டுகளும் ஒரு பக்கம் இருக்கு. பட் இதுதான் வலதுசாரி இடதுசாரி. India வுல இப்படி ஒரு மாநிலமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க.
பீகாரா?
அதுக்கும் இந்த கேள்வி பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து இது வேற ஒரு விஷயம். என்னன்னா, சிக்கிம் மாநிலத்துல வருமான வரிவே இல்லையாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முகமது யாசர் அவர் வந்து கேட்டிருக்காரு. India வுல ஆமா, சிக்கிம் மாநிலத்துல வந்து வருமான வரி கிடையாது தான். ஆனா அதுக்கு ஒரு பெரிய வரலாற்று பின்னணிலாம் இருக்குது. அஹ் பிரிட்டிஷ் India வா நம்ம இருந்த காலத்துல சிக்கிம் வந்து ஒரு தனி ராஜ்யம். அங்க ஒரு மன்னராட்சி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம்.
அவங்க அவங்களுக்கான சட்டத்திட்டங்களை வச்சு அங்க ஒரு மன்னராட்சி போய்கிட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல பிரிட்டிஷ் வந்து India வுக்கு சுதந்திரம் கொடுக்குறோம் அப்படி இப்படின்லாம் பேசி தனி ஒரு குடியரசா India வந்து பிரிட்டிஷ் காலனித்துவத்துல இருந்து வெளியே வரோம். வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அ சிக்கிம் கிட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இண்டோ சிக்கிம் அந்த ஒப்பந்தத்தின்படி சிக்கிம் வந்து India வோட ஒரு அங்கமா இணைஞ்சா கூட எங்களுக்கு பாதுகாப்பு உள்ளிட்ட சில விஷயங்கள் மட்டும் நீங்க கொடுங்க, மத்தபடி நாங்க எங்களோட அந்த ஆட்சியை கண்டினியூ பண்ணுவோம், எங்களோட சட்டத்திட்டங்கள்ல தான் ஃபாலோ பண்ணுவோம், ஒரு சுயாட்சியா தான் வந்து இருக்கும் சிக்கிம்.
ம். தனி நாடுதான் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா, அ India வோட ஒரு அங்கம், ஆனா நாங்க தனி ஆட்சி நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
ம்.
இந்த ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சு வரையும் கண்டினியூ ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுல அங்க மன்னா மன்னராட்சி போய் மக்களாட்சி வருது, அங்கேயும் மலருது. அந்த டைம்ல தான் வந்து இருபத்தி ரெண்டாவது மாநிலமா சிக்கிம் வந்து India வோட இணையுது. சிக்கிம் வடகிழக்குல உள்ள ஒரு சிறிய மாநிலம், கிட்டத்தட்ட ஏழு லட்சத்துக்கும் குறைவான மக்கள் அங்க இருக்கிறதா தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நமக்கு சொல்லுது. ஸோ அந்த மாநிலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுக்கு பிறகும் வந்து அவங்களோட வரி சட்டங்களை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து மாநில அளவிலான அந்த வரி சட்டங்கள், மத்திய அரசுக்கு நாங்கள் வரி கட்ட மாட்டோம், இப்படி தான் போயிட்டு இருந்திருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி எட்டு பட்ஜெட்டின் போது தான் இந்த இதை வந்து சட்ட திருத்தம்லாம் கொண்டு வந்து அந்த டைம்ல மாத்திருக்காங்க. நீங்க வந்து மத்திய அரசுக்கு வருமான வரி செலுத்த வேண்டாம், மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் மத்திய அரசோட அந்த சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணுங்க, வருமான வரி செலுத்த வேணாம்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதை அந்த டைம்ல பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ இப்போ என்னன்னா சிக்கிம்ல உள்ள அதாவது இப்போ நம்ம சிக்கிம் சில பேர் நினைக்கலாம் சிக்கிம்க்கு போயிடலாம், அங்கே வந்து போனால் வருமான வரி இருக்காதுல்ல அப்படின்ட்டு. கிடையாது. ஏன்னா சிக்கிம் பூர்வ குடிகளுக்கு மட்டும்தான் இந்த சலுகை வந்து இருக்கு. அவங்களுக்கு வந்து வருமான வரி அந்த மாநிலத்துக்குள்ள அவங்க சம்பாதிக்கிறது தொழில் முறை மூலமாவோ இல்லை வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா கூட வந்து அதுக்கு வந்து வரி கிடையாது, வரி கட்ட வேணாம் எவ்வளோ கோடியா இருந்தாலும். ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்கல்ல, அங்க அப்படி இல்லை. இதை தாண்டி என்னன்னா அவங்களுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்,
அந்த ஸ்லாபுக்கு தான் மாற்றம் நடக்குமான்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா வருது பிப்ரவரியில பட்ஜெட்டு, அதுக்கு பார்ப்போம் அது என்ன நடக்குதுன்னு.
பிப்ரவரியில பார்ப்போம்.
சிக்கிம் மாதிரி ஒரு வேளை மாத்திட்டாங்கன்னா Tamilnadu டை, சரி அதெல்லாம் நடக்காது.
உன் கனவுல கூட அதை நீ எதிர்பார்க்காத.
ஆமா சரி அதை விட்டுருவோம். இப்ப சிக்கிம்ல வந்து என்னன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல இருந்து கிடைக்கிற dividends, interest, இதுக்கெல்லாம் கூட இன் வரி தேவையில்லை, அதன் மூலமா ஈட்டப்படும் வருமானத்துக்கு கூட வரி இல்லை அப்படின்றாங்க.
Share market, mutual fund
இன்னொன்று பேன் நம்பரே அவங்களுக்கு வந்து தேவையில்லை அப்படின்லாம் வந்து சலுகைகள் இருக்கு.
தேவையில்லை.
ஸோ இதெல்லாம் இப்போதைக்கு சிக்கிம்ல இருக்கு. சிக்கிம்ல இப்போ வந்து பாஜக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இது
ஏழு லட்சம் பேர் தானப்பா சென்னையில எடுத்து பார்த்தாலே ஒரு கோடி பேர் இருக்கோம் நம்ம.
இருக்கிறோம் ஒரு சின்ன மாநிலம். அதனால வந்து இதுல இன்னொரு செக் வச்சிருக்காங்க. சிக்கிமை சேர்ந்த பெண் வந்து ஜிஎஸ்டிலாம் ஒண்ணு வருமான வரி மட்டும் கிடையாது,
ஆனா ஜிஎஸ்டி கட்டணுங்க. ஏதாவது பொருட்கள்லாம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜி நீங்க வந்து ஐடில இருந்து தப்பிக்கலாம், பட் ஜிஎஸ்டில இருந்து தப்பிக்க முடியாது.
முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதுல வந்து இன்னொரு இப்ப செக் பாயிண்ட் வச்சிருக்காங்க. சிக்கிமை சேர்ந்த பெண் வந்து வேற இனத்தை சேர்ந்த ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு இந்த வருமான வரி கட்டி தான் ஆகணுமா. ஸோ இந்த மாதிரி ஏதோ வச்சிருக்காங்க.
வருமானத்துக்காக புடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணாம இருக்க முடியும் இல்லையா?
அதான் இந்த மாதிரிலாம் ஒரு செக் பாயிண்ட் வச்சிருந்தாலும் அங்க வருமான வரி இல்லை.
அது
இதுதான் வந்து சிக்கிமோட நிலைமை. ராமலிங்கம் அப்படிங்கிற நேயர் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனியாக மாநில பாடல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸ்டேட் ஆந்தம் இது வந்து நம்ம Tamilnadu க்கு தமிழ்தாய் வாழ்த்து இருக்கு, புதுச்சேரிக்கு பாரதிதாசனோட பாடல் இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வாரம் தான் அதுல ஒரு பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு ஆளுநரை ஒட்டி. இதை தாண்டி வந்து வேறு சில மாநிலங்களையும் அஃபிஷியலாக இந்த மாதிரி மாநில பாடல்கள் வந்து வச்சிருக்காங்க. அதில் ஆந்திர பிரதேஷ், அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, மணிப்பூர், ஒடிசா இந்த மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே வந்து குஜராத்லேயும் இருக்கு, குஜராத்லேயும் தனி பாடல் இருக்கு.
குஜராத்,
கர் ஆ பீகார்லேயும் இருக்கு.
பீகார்.
மணி
ஏன் பீகாரோட ஃபோக்கஸ் ஆயிருன்னு கேட்காத.
பீகார் நம்ம ஃபர்ஸ்ட் கேள்வியில இருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். மகாராஷ்டிரா, மணிப்பூர், ஒடிசா, பாண்டிச்சேரியில நம்ம சொன்ன மாதிரியே முன்னாடியே இருக்கு. தெலுங்கானா, உத்தரகாண்ட், அப்புறம் வெஸ்ட் பெங்கால் இதுலலாம் இருக்கு. இதை தாண்டி அருணாச்சல், உத்தரப்பிரதேஷ்லாம் அன்அஃபிஷியலா ஸ்டேட் சாங்னு வந்து ஒன்று வச்சிருக்காங்க. இந்த நான் சொன்ன மேலே சொன்ன எல்லா மாநிலத்திலையுமே அஃபிஷியலாகவே இதை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஸோ அங்கெல்லாம் வந்து இருக்கு அப்படிங்கிறதான் இந்த கேள்விக்கான பதில். ராஜேஷ் அப்படிங்கிற நேயர் வந்து India வில் எந்தெந்த மாநிலத்தில் அசம்பிளிஸை வந்து லைவாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க சட்டமன்ற நேரலைகளை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம Tamilnadu டில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் மட்டும் பண்ணுறாங்கங்கிற மாதிரி விமர்சனம்லாம் வந்துச்சு. ஸோ அதை ஒட்டி இந்த கேள்வி வந்திருக்கு. லைவ் டெலிகாஸ்ட் வந்து நம்ம நாடாளுமன்றம் ரொம்ப காலமாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குதுங்கிறது லைவ் டெலிகாஸ்ட் வந்து அதுக்கு தனியாக ஒரு சேனல் சன்சாத் டிவி, அதில் வந்து எப்போவுமே லைவ் இருக்கும். இதுல என்னன்னா நிறைய மாநிலங்கள்ல இருக்கு, வட மாநிலங்கள்ல. இங்கேயும் பீகார் வருது, பீகார்ல வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ராஜஸ்தான், மகாராஷ்டிரா ஃபுல்லா காமிக்க அது தேஜஸ்வி யாதவ் பக்கம் திரும்பாதுன்னு தான் நினைக்கிறேன் அங்கேயும்.
அங்க ஃபுல்லா காமிக்கிறாங்களா?
ஆனா எல்லா மாநிலத்திலயுமே ஒரு பிரச்சனை இருக்கு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவான விஷயங்களை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து இருக்கு, எல்லா மாநிலத்திலயுமே இருக்கு. இது வந்து பீகார், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா உள்ளிட்ட வட மாநிலங்கள்ல பெரும்பாலான மாநிலங்கள்ல இருக்கு. தெற்குல வந்து என்ன ஹைலைட் அப்படின்னா இங்க தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இதுலலாம் வந்து ரொம்ப காலமா லைவ் இருக்கு. நம்ம Tamilnadu டில் தான் ரொம்ப இல்லாமே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் போது தான் வாக்குறுதியா கொடுத்தாங்க திமுக கொண்டு வருவோன்னு. ஆனா வந்த சில நாள் வந்து அதை கொண்டே வரல, அப்புறம் தான் லேட்டரா தான் கொண்டு வந்தாங்க Tamilnadu டில். ஸோ தெற்குல கடைசியா அதுல இணைஞ்சது Tamilnadu தான். ம்
வந்திருக்கு, இருந்தா கூட அது வெட்டி ஒட்டி தான் வந்திருக்கு.
ம் ஆமா, டக்குன்னு கட் ஆயிடும், எதிர்கட்சிகள் பேசும்போது கட் ஆகுது, இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் வந்து சரி பண்ண வேண்டிய கடமையும் திமுக அரசுக்கு இருக்கு. ம் ம்
ஓகே Varun, இந்த வாரம் ஒரு சிறப்பான வாரமா அமையணும் எல்லாருக்கும்.
ம்
மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லி விடைபெறுவோம்.
நன்றி.
நன்றி.
கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி, நித்யா மேனன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி பதினான்காம் தேதி முதல் உங்கள் அருகாமையில் உள்ள திரையரங்குகளில்.